இது ஒரு தொடர்பு சங்கிலியான இந்த வாழ்க்கையில் ஒரு சில நபர்களால் அதிக மன காயங்களுக்கு, அதிக மன அழுத்தங்களுக்கு, அதிக துன்பத்திற்கு நம்ம ஆளாகக்கூடிய சூழல் வருது. இதெல்லாம் ஜோதிடத்தில் சம்பந்தம் உண்டு. கிரகங்களுடைய அமைப்பு தான் இந்த பிரிவுக்கான காரணம். எத்தனை மனநல மருத்துவத்தை பார்த்தாலும் சரி, எத்தனை தூக்க மாத்திரைகளை எடுத்துக்கொண்டாலும் சரி, தன்னை ஆசுவாசப்படுத்துறதுக்கு எத்தனை உறவுகளை தேடி போனாலும் சரி, நவக்கிரகங்களுடைய அனுகூலமும் தெய்வத்தினுடைய அனுகூலமும் இருந்தால் மட்டுமே இந்த புதன் வந்து இவர்களுக்கு பேச்சுக்குரிய கிரகம் இல்லையா? கூடுமானவரை ரொம்ப சீரியஸான விஷயத்தை கூட அப்படியே நகைச்சுவையாக காமெடியாக அப்படியே கடந்து போறதுக்கான அறிவுரைகளை உள்ளிருந்தே கொடுத்துக்கிட்டே இருப்பார். மிதுனராசிக்காரர்கள் ஒரு இடத்துல இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் அந்த இடமே வந்து ஒரு கலகலப்பாக அப்படியே எவ்வளோ பெரிய பஞ்சாயத்து அப்படியே சுமூகமாக முடிந்த மாதிரி, அந்த வீட்டில் ஒரு சீரியஸ்னஸ் அப்படியே குறைந்த மாதிரி ஒரு சூழ்நிலையை உருவாக்கி விடுவார்கள். காரணம், நல்லா பழகுவான், வரவு செலவு வேணான்னு சொல்லிட்டு இந்த மிதுன ராசிக்காரர்கள் பெரும் பணத்தை கொடுக்கக்கூடிய சூழல் வந்தாலும் சரி, அல்லது கொடுத்து விட்டு அதை வாங்க முடியாத சூழல் வந்தாலும் சரி, ஏதோ கொஞ்சத்துக்கு கொஞ்சம் இல்லைங்காம கொடுத்துட்டு அதோட அந்த உறவே வேணாமியா அப்படின்னு சொல்லிட்டு அவர்களை விட்டு விலகி விடுவார்கள். சந்திரன் வந்து ராகு கேதுகிட்ட போய் எங்கேயாவது சிக்கிக்கிச்சு அப்படின்னு சொன்னா ஒரே மன அழுத்தம், ஒரே கண்ணீரும் கம்பளையும். ஆனா முகத்துல மட்டும் தெரியாது மிதுன ராசிக்காரர்களுடைய கண்ணீரும் கம்பளையும். முகத்திலே தெரியாத ஒரு மென்மையான குணம் இவர்கள்ட்ட எப்பயுமே அந்த பிரிவுல கூட மிதுன ராசிக்காரர்கள் மெயின்டைன் பண்ணுவாங்க.
வணக்கம் சார்.
வணக்கம். குரு வாழ்க, குருவே துணை.
மன அழுத்த சீரிஸ் பார்ட் ஒன்ல நம்ம பேசியிருந்தோம், ஒவ்வொரு ராசிக்காரர்களும் எது எதுக்கெல்லாம் மன அழுத்தத்துக்கு ஆளாவாங்க அப்படின்னு. இப்போ நம்ம பார்ட் டூல உறவுகளை பிரிவதற்கான காரணங்களை பத்தி பேசிட்டு இருக்கோம். ரிஷபராசி நேயர்கள் போன எபிசோட்ல நம்ம பேசணும். மிதுன ராசிக்காரர்கள் இவங்க வந்து இந்த மன அழுத்தத்துக்கு ஆளாக்கக்கூடிய அந்த ஒரு உறவா இருந்தாலும் சரி, சூழ்நிலையா இருந்தாலும் சரி, இதை இவங்க எப்படி ஹேண்டில் பண்றாங்க, இதுல இருந்து எப்படி வெளியில வராங்க அப்படிங்கறத தான் நம்ம பேச போறோம். என்ன காரணத்தினால ஒரு உறவை மிதுன ராசி நேயர்கள் பிரிகிறாங்க?
அதாவது நீங்க சொன்ன மாதிரியே ஒரு சூழல், ஒரு காரணம் அப்படின்றது அது உறவா இருக்கலாம், நட்பா இருக்கலாம், குடும்பமா இருக்கலாம், முன்ன பின்ன தெரியாதவர்களை திடீர்னு பழகுன ஒரு காதலா இருக்கலாம், ஒரு கல்யாண வாழ்க்கையாக இருக்கலாம், அவர்களுக்கு பிறக்கக்கூடிய குழந்தையாக இருக்கலாம், அவர்கள் தொழில் செய்யக்கூடிய இடமா இருக்கலாம், அவர்களுடைய தொழில் கூட்டாளிகளாக இருக்கலாம். இது ஒரு தொடர்பு சங்கிலியான இந்த வாழ்க்கையில் ஒரு சில நபர்களால் அதிக மன காயங்களுக்கு, அதிக மன அழுத்தங்களுக்கு, அதிக துன்பத்திற்கு நம்ம ஆளாகக்கூடிய சூழல் வருது. இதெல்லாம் ஜோதிடத்தில் சம்பந்தம் உண்டு. கிரகங்களுடைய அமைப்பு தான் இந்த பிரிவுக்கான காரணம். பிரிவில் பல வகை இருக்குது. மரணம், முக்தி, மோட்சம் அப்படின்னு சொல்கிறோம். ஆனால் வாழ்ந்துக்கிட்டே இந்த உலகத்தில் நல்லது பண்ணிட்டு நம்பிக்கையாக இருந்துட்டு எல்லா அன்பு பாசத்தையும் கொடுத்துட்டு அவங்க கண்ணு முன்னாடி இருந்துட்டு ஆனால் அவங்கள்ட்ட பேச முடியாத ஒரு சூழலில் வாழக்கூடிய துடிப்பு இருக்கே, அதை பிரிவுன்னு சொல்கிறோம். அந்த திரும்ப சேருவோமா சேரமாட்டோமா, இது எப்படி போக போகுது அப்படிங்கிற தவிப்பு இருக்கே, அதை மன அழுத்தம்னு சொல்கிறோம். திரும்ப சேர்ந்தாலும் பழையபடி உண்மையா இருப்பாங்களா அப்படின்ற ஒரு சந்தேகம் இருக்கே, அந்த சந்தேகத்தை மன அழுத்தம்னு சொல்றோம். திரும்ப சேர்ந்ததுக்கு அப்புறமும் எப்படா இது உடஞ்சு போக போதே அப்படின்ற ஒரு பயம் இருக்கே, அதை மன அழுத்தம்னு சொல்றோம். ஆக இத்தனைக்கும் தொடர்பு கிரகங்களால் தான் ஏற்படுகிறது அப்படின்னு ஜோதிடத்துல துல்லியமா சொல்லப்படுது. எத்தனை மனநல மருத்துவத்தை பார்த்தாலும் சரி, எத்தனை தூக்க மாத்திரைகளை எடுத்துக்கொண்டாலும் சரி, தன்னை ஆசுவாசப்படுத்துறதுக்கு எத்தனை உறவுகளை தேடி போனாலும் சரி, நவக்கிரகங்களுடைய அனுகூலமும் தெய்வத்தினுடைய அனுகூலமும் இருந்தால் மட்டுமே ஒருத்தர் பிரிவுங்கிற துக்கத்திலிருந்து மன அழுத்தத்திலிருந்து பூரணமா வெளியில வர முடியும். அதுல மிதுன ராசிக்காரவங்க அவங்களுடைய ராசிக்குரிய கிரகம் வந்து புதன் பகவான். காலச்சக்கரத்தினுடைய மூன்றாவது ராசின்னு சொல்லப்படுது. உங்களுக்கு தெரியும், அது ஒரு காற்று ராசி. எண்ணம், சொல், செயல் எல்லாத்துலயுமே ஒரு வேகம் கொண்ட ஒரு ராசி மிதுன ராசி. அந்த புதனுடைய அமைப்பு இருக்கிறதுனாலயோ என்னமோ இவர்களோட பக்கத்துல இருந்து ஒரு பேசுனாலே ஒரு பாதுகாப்பு உணர்வு, சரி இவங்க இருக்காங்க பார்த்துக்கிடுவாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நம்பிக்கை இவங்கள்ட்ட இருக்கும். எந்த ஒரு விஷயத்தையும் சீரியஸா எடுத்துக்க மாட்டாங்க. அதாவது சீரியஸ்ன்னு சொன்னா அக்கறை காட்டுவார்கள். அதே அதே நேரத்துல ரொம்ப ஒரு மாதிரி ஒரு மனசு கஷ்டப்படுத்துற மாதிரி ஒரு விஷயத்தை எடுத்துக்க மாட்டாங்க. அது ஒரு நகைச்சுவை உணர்வோட சரியா நம்ம கையை மீறியா போகுது பேசி சமாளிக்கலாம் அப்படின்ற ஒரு குணத்தோட எவ்வளவு பெரிய சட்ட சிக்கல்களையும் ஒரு கணக்கு போட்டு துல்லியமாக அதிலிருந்து சாதுரியமாக வெளியில் வருவதற்கான அத்தனை நுட்பங்களையும் புதன் இவர்களுக்கு கற்றுக் கொடுப்பார். ஆனால் அப்படிப்பட்ட ஆளுகளுக்கே அதிக பாசம் வச்சு அதுக்கப்புறம் அதுல இருந்து அந்த பிரிவுல இருந்து வெளியில வரும்போது கண்ணீர் வராது. சொல்லுவாங்க, மிதுன ராசிக்காரர்கள் ஒருவர் மேல் பாசம் வைத்து அந்த பாசத்திலிருந்து அந்த நட்பிலிருந்து அந்த உறவிலிருந்து வெளியில வரும்போது மனசுல கண்ணீர் வராதியா, வாட்ஸ்அப்ல ஸ்டேட்டஸ் தாயா வரும். என்ன காரணம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, தன்னுடைய உணர்வுகளை எண்ணங்களை, ஏன்னா இது வந்து தபால் ராசின்னு பேரு, தூது ராசின்னு பேரு, ஒரு குடும்பத்தினுடைய இணைப்பு ராசின்னு பேரு. மிதுன ராசி இழந்த உறவுகளையும் குடும்ப உறவுகளையும் இழந்த நட்புகளையும் பிரியக்கூடிய நட்புகளையும் பிரிந்த நட்புகளையும் மீண்டும் இணைக்கக்கூடிய ஒரு ராசி தூது ராசி அப்படின்னு பேரு. அதனாலதான் காலச்சக்கரத்தினுடைய மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய அந்த இடத்துல ஆண் பெண் இணைவு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான நுட்பமான ஒரு அமைப்பு அந்த மிதுனத்திற்கு உண்டு. அதனால எந்த ஒரு வாழ்க்கையும் எந்த ஒரு நபரையும் எந்த ஒரு குடும்பத்தையும் எங்களுக்கெல்லாம் பிரிச்சு பார்த்து பழக்கம் இல்லையா, இணைச்சு பார்த்து தயா பழக்கம் அப்படின்னு சொன்னா அது மிதுனம். ஆக அப்படிப்பட்டவர்களுக்கு ஒரு பிரிவு வருது அப்படின்னு சொல்றதுக்கு பல ஜோதிட காரணங்கள் இருக்கு. அந்த பிரிவை இவங்க எப்படிலாம் சமாளிப்பாங்க, அதுல இருந்து எப்படிலாம் வெளியில வரப்போறாங்க, அந்த பிரிவுல வெளியில வந்ததுக்கு அப்புறம் மீண்டும் இவருடைய வாழ்க்கையில அடுத்த கட்ட நகர்வினுடைய சூட்சமம் என்ன, இதை செயல்படுத்தக்கூடியதுதான் நவக்கிரகங்கள்.
சார், மிதுன ராசிக்காரர்கள் இவ்வளோ பாசமா இருப்பாங்கன்னு சொன்னீங்க. ஆனா அதுவே ஒரு பிரிவுன்னு வரும்போது அந்த துக்கத்தை வார்த்தைகளால சொல்ல மாட்டாங்களா? ஸ்டேட்டஸ்ல தான் காட்டுவாங்க.
அதாவதுங்க, மிதுன ராசி இரட்டைத்தன்மை கொண்ட ராசி, புதனுடைய அம்சம் பெற்ற ராசி. எந்த ஒரு சோகத்தையும் கூட வந்து அவர்கள் இன்னொருத்தருடைய வார்த்தையினால நம்மளுடைய பேச்சினால காயப்படுத்திடக்கூடாது அப்படிங்கிற உள் மனசு அவர்கள்ட்ட சொல்லிக்கிட்டே இருக்கும். சொல்வது உண்டு, மிதுனத்தினுடைய சோகம் என்பது மறைக்கப்பட்ட கண்ணீர் கதை தான் அப்படிம்பாங்க. வெளியில வந்து சிரித்த முகம், அந்த தன்னுடைய கஷ்டத்தை வந்து காட்டாத ஒரு தன்மை, பெருந்தன்மையா மன்னிக்கிற குணம். அதை விட ஒரு பெரிய நுட்பம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த மிதுனராசிக்காரர்கள் ஒரு உறவையோ ஒரு நட்பையோ விட்டு விலகும் பொழுது அவங்களுக்கே தெரியாம அழகா அந்த எப்படி சொல்றது, தாமரை இலையில தண்ணீர் ஒட்டியும் ஒட்டாத மாதிரி அப்படியே அவர்களை காயப்படுத்தாம விலகி விடுவார்கள் அப்படிங்கிறதா இந்த ராசியினுடைய பெருந்தன்மை, பெரும் கருணை அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த ராசிக்காரர்களுக்கு அந்த பிரிவு அப்படின்ற ஒரு விஷயத்துல முதல்ல வந்து ராசியாதிபதி புதன் பகவானே இவர்களுக்கு ஒரு முக்கியமான விஷயத்தை கொடுத்துட்றாரு.
வார்த்தைகளால கூட காயப்படுத்தாத மிதுன ராசிக்காரர்களுக்கு பிரிவு ஏன் சார் வருது?
நிச்சயமா நீங்க சொன்ன மாதிரிங்க, வார்த்தைகளால மட்டும் இல்லை, தன்னுடைய செயலால கூட யாரையும் காயப்படுத்திடக்கூடாது, தன்னுடைய பேச்சு ஒருபோதும் இன்னொருடைய மனசை பாதிச்சிடக்கூடாது அப்படின்னு அந்த புதன் வந்து இவர்களுக்கு பேச்சுக்குரிய கிரகம் இல்லையா? கூடுமானவரை ரொம்ப சீரியஸான விஷயத்தை கூட அப்படியே நகைச்சுவையா காமெடியா அப்படியே கடந்து போறதுக்கான அறிவுரைகளை உள்ளிருந்தே கொடுத்துக்கிட்டே இருப்பார். மிதுனராசிக்காரர்கள் ஒரு இடத்துல இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா அந்த இடமே வந்து ஒரு கலகலப்பா அப்படியே எவ்வளவு பெரிய பஞ்சாயத்தும் அப்படியே சுமூகமா முடிந்த மாதிரி, அந்த வீட்டில் ஒரு சீரியஸ்னஸ் அப்படியே குறைந்த மாதிரி ஒரு சூழ்நிலையை உருவாக்கி விடுவார்கள். காரணம், இவருடைய ராசிக்கு ஐந்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய பூர்வ புண்ணிய பாக்யாதிபதியாக சுக்கிர பகவான் வந்து அவரே பன்னிரெண்டு கூடிய விரையாதிபதியாகவும் சுக்கிரன் வர்றதுனால சுக்கிரன்னா சந்தோஷம், சுக்கிரன்னா மகிழ்ச்சி. ஒரு வீடுன்னு இருந்தா வீட்டுக்குள்ள அப்படியே சில்லறை காசு சலசலன்னு இருக்கிற மாதிரி இருக்கணும்யா அப்படின்னு நினைச்சா அது மிதுன ராசி. வீட்டுக்குள்ள இருக்கிறார்கள் சிரிச்சுக்கிட்டே இருக்கணும்யா அப்படின்னு நினைச்சா அது மிதுன ராசி. ஆக மிதுன ராசிக்காரர்கள் வீட்டுக்குள்ள இருக்கக்கூடியவர்களை பிரியணும்னு நினைக்கிறது இல்ல, நண்பர்களையும் பிரியணும்னு நினைக்கிறது இல்ல, எந்த தொழில் பார்ட்னரையும் பிரியணும்னு நினைக்கிறது இல்ல. ஏன்னா நாங்களே இணைப்பு ராசி. தனியாக மிதுன ராசிக்கு வாழ தெரியாதுங்க. மிதுன ராசியோடு உணர்வுகளையும் அவருடைய மதிப்புகளையும் அவர்கள் சொல்லக்கூடிய வார்த்தைகளையும் ஒருத்தர் மதிக்கிறாங்கன்னு சொன்னா மிதுன ராசிக்காரர்கள் அவர்களோடு இரட்டையர்கள் போன்று ஒட்டிக்கொள்வார்கள், ராமன் லட்சுமணன் போன்று ஒட்டிக்கொள்வார்கள். ஏன்னு சொன்னா தன்னில் பாதி ஒருவர் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு ராசி மிதுன ராசி. மிதுன ராசிக்காரர்கள் திருமண வாழ்க்கைக்கு பின்பு பாருங்க, அவர்களுக்கு பிடித்த மாதிரி அவர்களுடைய உணர்வுக்கு மதிப்பு கொடுக்கிற மாதிரி, அவர்களோட கொஞ்ச நேரம் உட்கார்ந்து பேசுற மாதிரி, அவர்களுடைய சிந்தனையை மதிக்கிற மாதிரி ஒரு உறவு கிடைத்தால், ஒரு கணவன் அமைந்தால், ஒரு வாழ்க்கை அமைந்தால் அந்த மிதுன ராசிக்காரர்கள் தன்னில் சரிபாதி தனக்கு என்ன இருக்கோ அது அத்துணையும் தன்னுடைய இணைக்கும் கிடைக்க வேண்டும் என்று நினைத்தால் அது மிதுன ராசி. அதனால்தான் இது காற்று ராசி, ஆண் பெண் இணைவு ராசி, தூது ராசி, பிரிந்த குடும்பத்தை இணைக்கும் ராசி அப்படின்னு சொல்றோம். அப்ப இப்படிப்பட்ட மிதுன ராசிக்காரர்களுக்கு ரொம்ப பேசுனா பிடிக்காதுங்க. அதாவது எப்படின்னு கேட்டீங்கன்னா, பேசுறதுன்னா என்ன அர்த்தம்னா, எப்ப பார்த்தாலும் இவர்கள்ட்ட வந்து ஃபியூச்சரை பத்தியே கேள்வி கேட்டுக்கிட்டு இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது மிதுன ராசிக்காரர்களுக்கு பிடிக்காது. அப்புறம் என்ன பண்றீங்க, எப்போ வீடு கட்ட போறீங்க, எப்போ வண்டி வாங்க போறீங்க, எப்போ கல்யாணம் பண்ண போறீங்க பிள்ளைக்கு, எப்போ பிள்ளையோட பிள்ளைக்கு பிள்ளை பிறக்க போகுது, எப்போ பேத்திக்கு பேர் வைக்க போறீங்க, பேரை எப்போ கிடைக்க போறாரு இப்படின்னு சொல்லிட்டு அந்த வயதிற்கு தகுந்த மாதிரி சின்ன வயதில் இருக்கக்கூடிய மிதுன ராசிக்காரர்கள் கூட அடுத்து என்ன படிக்கிறீங்க, போன செமஸ்டர்ல எப்படி இருந்துச்சு, அரியர்லாம் எவ்வளோ கிளியர் பண்ணிருக்கீங்களா இப்படின்னு தொண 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 தொணன்னு கேள்வி கேட்டுக்கிட்டு ஏதோ இவர்களுக்கு அட்வைஸ் பண்ற மாதிரி ஓவர் அறிவுரை சொல்ற மாதிரியான ஆட்களை மிதுன ராசிக்காரர்கள் போதுமே அவன் பஞ்சாயத்து ஏற்கனவே ஏன் பிரச்சனையே ரொம்ப இருக்குன்னு சொல்லிட்டு பிரிந்து விடுவார்கள். அடுத்துங்க, மிதுன ராசிக்கு வந்து குரு பகவான் வந்து ஏழு பத்து கூடைய தொழில் ஸ்தானாதிபதியா வர்றாரு. மிதுனத்துக்கு புதன் அம்சம். குரு பகவானை வந்து நாங்க என்ன சொல்றோம், பகை கிரகம்னு சொல்றோம். உபயத்திற்கு மறு உபய ஸ்தானாதிபதி கேந்திர ஆதிபத்திய தோஷத்தை கொடுப்பார் ஒரு அமைப்புல அப்படின்னு சொல்றான். அதுலயும் மிதுன ராசிக்காரர்கள் அந்த புனர்பூச நட்சத்திரம் வேற அங்க இருக்கு இல்லையா? மிதுனத்திற்கு ஆதிக்க கிரகமான புதனுடைய ரேவதி நட்சத்திரம் கூட மீனத்துல இருக்கு இல்லையா? அதனால இந்த மிதுன ராசிக்காரர்கள் ஒரு பெரிய மனிதர்கள், பெரிய அறிவுரை சொல்லக்கூடிய அந்தஸ்தில் இருக்கக்கூடிய குருமார்கள், தெய்வத்தை மதித்து நடப்பவர்கள், இவர்களையெல்லாம் ரொம்ப மதிப்பாங்க. ஆனா ரொம்ப க்ளோஸா நெருங்கும் போது அவங்கெல்லாம் ஒரு மாதிரியான ஆட்களாக இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்பா உன் சங்காத்தமே வேணாம்டா அப்படின்னு பிரிந்து விடுவார்கள். தன்னுடைய நட்பு, தன்னுடைய நண்பன், தன்னுடைய குழந்தை, தன்னுடைய குடும்பத்திற்கு எவ்வளவுக்கு எவ்வளவு இறங்கி போக முடியுமோ அவ்வளவுக்கு அவ்வளவு இறங்கி விட்டு கொடுத்து போவாங்க. ஆனா மிதுன ராசிக்காரர்கள்ட்ட ஒரு அளவுக்கு மேல காசு பணத்தை எதிர்பார்த்தாங்க அப்படின்னு சொன்னா இவர்களால் கொடுக்க முடியுமா, கொடுக்க முடியாதா அப்படின்னு மனக்கணக்கு தனக்குள்ளேயே போட்டுவிட்டு ஒரு கட்டத்துக்கு மேலே கையில் இருக்கிற காசெல்லாம் இவர்களுக்கு கொடுக்க வேண்டி வரும். கடனை வாங்கி கடன் கொடுக்குற மாதிரி சூழ்நிலை கொண்டுட்டு வந்து கொடுத்துருவாங்க. அதே நேரத்தில் இந்த வாங்குறதுக்குள்ள பெரும்பாடுபட்டு போயிடணும். அதனால நல்லா பழகுவான், வரவு செலவு வேணாம்னு சொல்லிட்டு இந்த மிதுன ராசிக்காரர்கள் பெரும் பணத்தை கொடுக்கக்கூடிய சூழல் வந்தாலும் சரி, அல்லது கொடுத்து விட்டு அதை வாங்க முடியாத சூழல் வந்தாலும் சரி, ஏதோ கொஞ்சத்துக்கு கொஞ்சம் இல்லைங்காம கொடுத்துட்டு அதோட அந்த உறவே வேணாமியா அப்படின்னு சொல்லிட்டு அவர்களை விட்டு விலகி விடுவார்கள். ஆக மிதுன ராசிக்காரர்களுக்கு ஒரு பிரிவு அப்படிங்கிறது தன்னுடைய குணம், தங்கூட பழகுறவருடைய குணம், இது ரெண்டை வச்சு மதிப்பிட்டு அந்த குணக்கேடுகள் கொண்ட நபர்களை நிச்சயமாக மிதுன ராசிக்காரர்கள் தன்னோடு சேர்த்து கொள்ளவே மாட்டார்கள். அவர்களுக்கு பணம் என்பது பெரிய முக்கியம் அல்ல, அவர்களுக்கு குணம் என்பதுதான் பெரிய முக்கியம். நல்ல குணம் கொண்ட நல்ல உள்ளம் கொண்ட நபர்களிடம் அதிக நேரம் தன்னுடைய பேச்சு திறனையும் தன்னுடைய பேசக்கூடிய அந்த தன்னுடைய குடும்ப ரகசியங்களையும் அந்த மிதுன ராசிக்காரர்கள் அவர்களிடத்துல சொல்லுவாங்க. அவங்க வெளியில கசிய விடுறாங்க, வெளியில பேசுறாங்க, வெளியில சொல்லிட்டாங்கன்னு தெரிஞ்சா அவர்களை அக்கணமே மிதுன ராசிக்காரர்கள் பிரிந்து விடுவார்கள்.
அப்ப அதிகமா கேள்வி கேட்டா மிதுனத்துக்கு பிடிக்காது அப்படின்னு சொல்றீங்களா?
அப்படிலாம் கிடையாதுங்க. மிதுன ராசிக்காரர்கள் நிறைய கேள்வி கேட்கறது அர்த்தமான கேள்வியா இருக்கணும், பொருத்தமான கேள்வியா இருக்கணும், அக்கறையான கேள்வியா இருக்கணும். கேள்வி கேட்கிறங்கிற பேர்ல இன்சல்ட் பண்ற மாதிரி எப்ப கல்யாணம், எப்ப காது குத்து, எப்ப பிள்ளைக்கு பிள்ளை கல்யாணம், எப்ப சொத்து வாங்குவீங்க, இடம் வாங்குவீங்கன்னு இந்த போட்டு வாங்குற மாதிரியே கேள்வி கேட்டா மிதுனத்துக்கு கணக்கு பார்க்குற புத்தி அதிகம் உண்டு. என்ன காரணம் கேட்டீங்கன்னா புதன் சாதுரியம் அதிகம் உண்டு. அதனாலதான் மிதுன ராசிக்காரர்களை விகடகவி என்று சொல்வது உண்டு. அவர்கள் வந்து ஒரு விஷயத்தை கிரகிக்கக்கூடிய தன்மையை அவங்க ஆள் மனசுல கொண்டு போற விஷயத்தை ஒருத்தரால கண்டே பிடிக்க முடியாது. அதனால இந்த மிதுன ராசிக்காரர்களை இவங்க நம்மளை சும்மா கேள்வி கேட்கிறாங்களா, அல்லது நம்ம மேல அர்த்தமா கேள்வி கேட்கிறாங்களா, நம்ம மேல பாசமா கேள்வி கேட்கிறாங்களா கண்டுபிடிச்சிருவாங்களே. அதனால இந்த கேள்விங்கிற பேர்ல அர்த்தமற்ற கேள்வி கேட்பவர்களை மிதுன ராசிக்காரர்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. ஒரு விஷயம் மிதுனத்தை பொறுத்தவரைங்க, வீடு வந்து கலகலப்பா இருக்கணும், ஜாலியாக இருக்கணும், லைஃப்பை வந்து அப்படியே சீரியஸாக எடுத்துகிட்டு போகக்கூடாது. ஏதோ எக்ஸாம் ஹாலில் அப்படியே உட்காந்து பரிச்சை எழுதுற மாதிரி வாழ்க்கை போச்சுன்னா அது எதுக்கே அந்த வாழ்க்கை அப்படின்னு மிதுன ராசிக்காரர்கள் அந்த வாழ்க்கையை விட்டு வெளியில் வருவதற்கு என்னடா செய்யலாம், நம்மளை சந்தோஷமா வச்சுக்கிறதுக்கு என்ன முயற்சி செய்யலாம், இதுல இருந்து நம்ம வெளியில வந்து நம்ம நம்ம சந்ததிகளுக்கு யாரையும் பாதிக்காத விஷயங்கள் வந்து நம்மளை எப்படி தற்காத்துக்கிறது அப்படிங்கிறத பத்தி தான் மிதுன ராசிக்காரர்கள் யோசிப்பார்களே தவிர காயப்படுத்தியவர்களை ஒருபோதும் கலங்கடிக்க வேண்டும் என்ற நினைப்பு மிதுன ராசிக்கு வரவே வராது. அதனாலதான் சொல்லுவோம், மிதுன ராசிக்காரர்களுடைய சோகத்தை கூட தன் உள்ளுக்குள் மறைந்த கண்ணீரின் கதைன்னு சொல்லுவோம்.
சரி சார், இப்போ இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு காதல் எப்படி இருக்கும்?
மிதுன ராசிக்கு காதல்ல வந்து கஞ்சத்தனம் பார்க்க தெரியாதுங்க. இவங்களுடைய அந்த வாழ்க்கையை இரட்டைத்தன்மை கொண்டது அப்படின்னு சொல்லலாம். அதுக்குன்னு ரெண்டு காதலான்னு கேட்டால் அப்படி இல்லை. ஒரு பக்கம் காதலிக்கும் போது ரொம்ப சுவாரஸ்யமாக, ரொம்ப காமெடியாக, ரொம்ப சென்சிட்டிவாக, அப்படியே நகைச்சுவையாக, அப்படியே அந்த சூழல் வந்து ரொம்ப அற்புதமாக இவர்களுக்கு நகர்ந்து போகும். அதுக்கப்புறம் என்னடா இது வாழ்க்கை அப்படின்ற மாதிரி ஒரே நேரத்தில் காஃபி ஷாப்பில் உட்காந்துக்கிட்டு ரொம்ப என்ஜாய் பண்ணுறதும், அடுத்த நேரம் வந்து பழைய சார்ட்ஸ்லாம் எடுத்து பார்த்து கண்ணீர் விட்டுக்கிட்டு இருக்கிறதும் மிதுனத்தினுடைய ஒரு காதல் கதைன்னு சொல்லலாம், அல்லது காதல் கவிதைன்னு சொல்லலாம். ஏன்னா இது மிதுனம் என்பது கவிதை ராசி, புதன் இல்லையா? அதனால இவர்களுடைய வாழ்க்கை காதலுக்குள் நிறைய அர்த்தமற்ற வாக்குவாதங்களும் விவாதங்களும் வந்து வந்து போகும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி பிரிவுக்கு பல சூழல்கள் இவர்களுக்கு உருவாகுது.
மிதுன ராசிக்காரர்களுக்கு இத்தனை சூழல்கள் இருக்கு இல்லையா சார், இதுல இருந்தெல்லாம் இவங்க எப்படி வெளியில வராங்க?
அது ஒரு பெரிய தொடர்கதை அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா எந்த ஒரு மன அழுத்தத்துக்கு எந்த ஒரு உறவு பிரியும் பொழுதுமே சட்டுன்னு வெளியில வர முடியாது. அதுல மிதுன ராசி மட்டும் என்ன சாதாரணமாவா? அந்த பனிரெண்டு கூடைய விரையாதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவானுடைய நட்சத்திரம் சிம்மத்துல இருக்கு இல்லையா? அங்கே மனசுக்கு காரகரான சந்திரன் போய் அப்படியே அந்த பூர நட்சத்திரத்துக்குள்ள போகும்போது சிம்ம நெருப்பு ராசி, அக்னி தத்துவம் கொண்ட ராசி. இந்த சுக்கிர பகவான் வந்து ஒரு குளிர்ச்சியான மென்மையான அழகான அப்படியே ஒரு கிரகம். இந்த சந்திரன் அதை விட மென்மையான சாந்தமான அமைதியான ஒரு கிரகம். அப்படி இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு ராசியாதிபதி புதன் அதை விட மென்மையான சாந்தமான ஒரு கிரகம். ஏயா எங்களுக்கு மட்டும் எல்லாமே அமைதி சாந்தம் அமைதி சாந்தம்னா பொறுமையின் சிகரம் மிதுன ராசி. அப்படி போகும்போது இவங்க வந்து முகத்துல கண்டுபிடிக்க முடியாது. மிதுன ராசிக்காரர்களுடைய பிரிவு, அவங்க ஒருத்தரை பிரிஞ்சுட்டாங்க அப்படின்றத முகத்துல கண்டே பிடிக்க முடியாது. ஆனால் உள்ளுக்குள்ள பார்த்தீங்கன்னா அந்த நெருப்பு ராசிக்குள்ள அந்த சந்திர பகவான் பிரவேசிக்கக்கூடிய ஒரு காலம், பூர நட்சத்திரத்திலே சிம்மத்திலே பிரவேசிக்கக்கூடிய அந்த காலத்துல அப்படியே உள்ளுக்குள்ள கத கத கதன்னு அப்படியே அக்னி புலம்பு மனசு வந்து அப்படியே தடுமாறிக்கிட்டே இருப்பாங்க. அதை வெளியில கொண்டுட்டு வர்றதுக்கு கூடுமானவரை இயற்கையை ரசிப்பார்கள், பசுமைகளோடு பேசுவாங்க. அந்த நேரத்துல அவங்க Whatsappல பார்த்தீங்கன்னு சொன்னால் அடிக்கடி அந்த பிரிந்த நபர்களுடைய அந்த லாஸ்ட் சீனு, கடைசி சீன் எல்லாத்தையும் அப்படியே பார்த்துட்டே இருந்துட்டு திரும்ப ஏதாவது ஆன்லைன் வந்துடாதா அப்படின்ற மாதிரியான ஒரு ஏக்கம். அப்புறம் பழைய மெசேஜ் எல்லாம் எடுத்து படிக்கிறது, அதை பார்த்துட்டே இருக்கிறது, தன்னோட அவங்க இருந்த அந்த நாட்கள் இதெல்லாம் அப்படியே அசை போட்டுக்கிட்டு இருப்பது, அது மனசுக்குள்ளே அவங்களுக்கு ஒரு ஆறாத ஒரு வடுவை கொடுக்குற மாதிரியான ஒரு சூழலில் அந்த நாட்கள் வந்து அப்படியே ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு இவர்களுக்கு நகர்த்தி இந்த சந்திர பகவான் கொண்டு போவார். அந்த நேரம் பாருங்க, அந்த சந்திரன் வந்து ராகு கேதுகிட்ட போய் எங்கேயாவது சிக்கிக்கிச்சு அப்படின்னு சொன்னால் ஒரே மன அழுத்தம், ஒரே கண்ணீரும் கம்பளையும். ஆனால் முகத்தில் மட்டும் தெரியாது. மிதுன ராசிக்காரர்களுடைய கண்ணீரும் கம்பளையும் முகத்திலே தெரியாத ஒரு மென்மையான குணம் இவர்கள்ட்ட எப்பயுமே அந்த பிரிவில் கூட மிதுன ராசிக்காரர்கள் மெயின்டைன் பண்ணுவாங்க.
மிதுன ராசி இந்த பிரிவுகள்ல இருந்தெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா வெளியில வருவாங்க அப்படின்னு சொன்னீங்க. இவர்களுடைய அடுத்த கட்ட நிலை எப்படி இருக்கும்?
நிச்சயம். அதாவது அடுத்து வந்து பூராட நட்சத்திரம் என்பது தனுசு ராசியில இருக்கு. நம்ம மிதுன ராசிக்கு ராசியாதிபதி புதனுக்கு அது ஒரு பகை வீடு அப்படின்னு சொல்றாங்க. அங்கேதானே தமாசே இருக்கு. ஆக அந்த பூராட நட்சத்திரத்துக்குள்ள அப்படியே சந்திர பகவான் உள்ள நுழையும் பொழுது பழைய நினைவுகள்லாம் அப்படியே வரும். பழைய நாட்கள், பழகுனது, பேசுனது, இருந்தது, சாப்பிட்டது, அறிவுரை சொன்னது, புத்தி போதித்தது, கோவில்களுக்கு போனது. அதுல மிதுன ராசிக்காரர்களுக்கு தான் ஆலயம் செல்லும் போது, கோவிலுக்கு செல்லும் போது, தனக்கு அறிவுரை சொல்லும் போது, தனக்கு குருமாரா இருந்தபோது, தனக்கு உபதேசித்த போது, அந்த நபர்களை அப்படியே பிரியும் போது அதீதமான மன அழுத்தத்திற்கு ஆட்படுவதற்கு காரணமே அந்த குருவோட வீட்டில் போய் அப்படியே இவர்களுடைய அந்த சந்திரன், இவர்களுடைய நட்சத்திரநாதன் அப்படியே சஞ்சரிக்கிற காலங்கள்லாம் ரொம்ப மனசு இவர்களுக்கு கஷ்டமா இருக்கும். அதுல அந்த பிரிவுல இருந்து அவங்க வெளியில வரும்போது அந்த பழைய போட்டோஸ், பழைய மெமரிஸ் இதெல்லாம் பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. அதுல குருனா அறிவு தானே, புத்தி தானே. அதுல புதன்கிறது அறிவுத்திறனை இன்னும் மெருகேற்றக்கூடிய, பேச்சு திறனை இன்னும் மெருகேற்றக்கூடிய ஒரு கிரகம் இல்லையா? அதாவதுங்க மிதுன ராசிக்காரர்கள் வந்து அந்த குருவோட வீட்டில் இருக்கும்போது தனக்குத்தானே புத்தி சொல்லிக்கிறாங்க. அதாவது சொல்றது என்ன, துன்பம் வரும் வேலையில சிரிங்க அப்படிங்கிறாருல வள்ளுவர். இது வந்து நூறு சதவீதம் மிதுன ராசிக்காரர்களுக்கு பொருந்தும். என்னையா எம்புட்டு துன்பம் வந்தாலும் சிரிச்சுக்கிட்டே இருக்க முடியுது அப்படின்ற ஒரு குணம் என்பது மிதுன ராசிக்காரர்களுக்கு எப்பயுமே இருக்கும். ஆக தனக்குத்தானே புத்தி சொல்லிக்கிட்டு, அப்புறம் நம்ம சரியா இருந்தா நம்ம ஏன் ஏமாற போறோம், நம்ம சரியா இருந்தா நம்ம ஏன் பிரிய போறோம், நம்ம தான் தேவையில்லாம ரொம்ப வந்து ஓவரா உள்ள கொண்டுட்டு வந்துட்டோம் அப்படின்ற ஒரு புத்தியை, ஒரு பாடத்தை அப்படியே அந்த குரு பகவானுடைய வீட்டுல சஞ்சரிக்கும் போது இவர்களுக்கு அந்த சந்திரனுடைய அந்த ஆதிக்கம் அப்படியே முழுமையா வந்து ஒரு புத்தி அவர்களுக்கு கொடுக்கும் அப்படிங்கிறதான் இரண்டாவது நிலை.
மிதுன ராசிக்காரர்கள் சுக்கிர பகவானுடைய பரணி நட்சத்திரத்துல சந்திர பகவான் சஞ்சரிக்கும் போது இந்த பிரிவுகள்ல இருந்து எப்படி வெளியில வருவாங்க?
நிச்சயம் அதாவது நம்ம ஆளுக ரொம்ப சாஃப்டான ராசி. ஆனா அந்த சந்திர பகவான் சஞ்சரிக்கிற வீடு பூரா பார்த்தீங்கன்னா அந்த நெருப்பு ராசியில தான் அந்த இவர்களுடைய பனிரெண்டு கூடைய பிரிவுக்கு காரணமான சுக்கிர பகவானுடைய நட்சத்திரங்கள் இருக்கு. அதனால நம்ம இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள்ல இந்த பரணிபுரம் பூராடத்துல சந்திரன் சஞ்சரிக்கும் பொழுது எப்படியெல்லாம் ஒரு மனமாற்றங்கள் இவர்களுக்கு வருது அப்படின்னு பார்க்குறோம். அதுல மேஷம் பரணியில அப்படியே ஒவ்வொரு பாதமா அப்படியே அந்த சந்திரன் அப்படியே நகரும் பொழுது, அது காற்று ராசி மிதுனம், ரொம்ப அப்படியே ஒரு மூச்சு வாங்கி ரொம்ப தன்னைத்தானே ஆஸ்வாசப்படுத்தி மைண்ட் அப்படியே தன்னுடைய கண்ட்ரோலை மீறி அப்படியே ரெட்ட மனசு உள்ள வந்து இது சரியா அது சரியா, நம்ம தான் சரியா இல்லையோ, நம்ம தான் ரொம்ப தப்பு பண்ணிட்டோமோ, நம்ம தான் ரொம்ப யோசனை பண்ணிட்டோமோ, நம்ம தான் தேவையில்லாத விஷயங்கள்லாம் அவங்கள்ட்ட அதிகமாக பகிர்ந்துக்கிட்டோமோ, அல்லது அவர்களுக்கு தேவையில்லாத காரணத்தினால அவங்க நம்மள்ட்ட பழகுறத நம்ம தான் புரிஞ்சுக்காம இருந்துட்டோமோ அப்படின்னு தனக்குத்தானே அந்த மைண்ட் அப்படியே ஆசிலேஷன் ஆகி அப்படியே அந்த பரணி நட்சத்திரத்தில் நாலாவது பாதத்தில் அப்படி முடிச்சு வரும்பொழுது ஒரு தெளிவு கிடைக்கும். மிதுன ராசிக்கு அந்த மன அழுத்தத்திலேருந்து வெளியில வருவதற்கான ஒரு வாய்ப்பு அந்த இடத்துல அவர்களுக்கு உருவாகும். உருவாகிட்டு ஓவர் திங்கிங் பண்ணுவாங்க. அதில் இரட்டைத்தன்மை கொண்ட அந்த ராசி அப்படிங்கிறதுனால அந்த முடிவு கூட டபுள் முடிவாக இருக்கும். எந்த முடிவை எடுத்துக்கிறது எந்த முடிவை விடுறதுன்னு தெரியாமல் திரும்பவும் குழம்பி போய் நிற்பாங்க. ஏயா இன்னுமா சந்திரன் திரும்ப சுற்றி வருவார்னா ஆல்ரவுண்டர் சுற்றி வந்துக்கிட்டே இருக்கும் போதெல்லாம் அந்த பிரச்சனைகள் வந்துக்கிட்டே இருக்கும். அப்படி பார்த்தா ஒரு மாசத்துல சந்திரபான் எப்படி இந்த மூணு நட்சத்திரத்தை கனெக்ட் பண்ணுவார்? அப்ப மாசம் மாசம் எனக்கு மன அழுத்தத்துக்கு ஆட்படுவோமா அப்படின்னு கேட்டா, மன அழுத்தத்தை கொடுக்கக்கூடிய, மனநிலையை பாதிக்கக்கூடிய உங்களுடைய சுய ஜாதகத்துல சந்திரன் ராகு, சந்திரன் கேது, சந்திரன் சனி, சனி பார்வையில் இருக்கக்கூடிய சந்திரன், ராகு பார்வையில் இருக்கக்கூடிய சந்திரன், கேதுவினுடைய பார்வையில் இருக்கக்கூடிய சந்திரன், இவர்களுடைய தசாபுத்தி அந்தார காலங்களிலே அதீத மன அழுத்தத்துக்கு நீங்கள் ஆட்படுவீர்கள் மிதுன ராசிக்காரர்கள். அப்ப அந்த நேரத்துல கோச்சாரப்படி உங்கள் பனிரெண்டு கூடைய விரையாதிபதி என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவானுடைய நட்சத்திரம் என்று சொல்லக்கூடிய பரணி, பூரம், பூராடம், மேச, சிம்ம, தனுசு, அப்ப இந்த வீடுகளில் சந்திரன் சஞ்சரிக்கும் பொழுது அதீதமான மன அழுத்தத்திற்கு மிதுன ராசிக்காரர்கள் ஆட்படுவார்கள்.
மிதுன ராசிக்காரர்கள் இந்த பிரிவுங்கிற மன அழுத்தத்திலேருந்து வெளியில வருவாங்களா மாட்டாங்களா சார்?
ஏன் முடியாது? மிதுன ராசிக்காரர்களுடைய குணமே நான் தனியா இருந்தாலும் ஜெயிப்பேங்க, யாரையும் நம்பி கிடையாது. என் ஹார்ட் வேணா ரொம்ப சாஃப்டா இருக்கலாம், என்ன மைண்டு ரொம்ப ஸ்ட்ராங். மிதுன ராசியினுடைய மனம் வேணாம் பலவீனமா இருக்கலாம், அவர்களுடைய புத்தி என்றுமே பலமானதாக இருக்கும். அதனால எவ்வளவு பெரிய பிரிவு வந்தாலும் எவ்வளவு பெரிய இழப்பு வந்தாலும் அழகா அதிலிருந்து எப்படி தன்னுடைய புத்தியை சமாதானப்படுத்தி, தன்னுடைய மனசை சமாதானப்படுத்தி, தனக்கான தேவைகளை சமாதானப்படுத்தி, தனக்கான அறிவை மெருகெடுத்தி, தனக்கான சூழ்நிலையை உருவாக்கி, தனக்கான வாழ்வியல் அமைப்புகளை உருவாக்கி, இயற்கையோடு இயந்து தன்னுடைய பலத்தை உணர்ந்து தன்னுடைய பலவீனத்தை மறைத்து வெளியில் வருவதற்கு மிதுனராசிக்காரர்களால முடியாம வேற யாருனால முடியும்? அதனால எவ்வளவு பெரிய இழப்பு பிரிவுகள் இருந்தாலும் ஒரு நாள் தன்னைத்தானே சுய பரிசோதனை செய்து கொள்ளக்கூடிய மிதுன ராசிக்கு அந்த பிரிவில் இருந்து வெளியில வரவும் தெரியும்.
மிதுன ராசி நான் தனியா இருந்தாலும் ஜெயிச்சிடுவேன் அப்படின்ற குணம் இருக்கிறதுனாலயோ இவங்க ஈஸியா இந்த பிரிவுல இருந்து வெளியில வந்துருவாங்களா?
நிச்சயமா. அதாவது தனியா இருந்தாலும் நான் ஜெயிப்பேங்கிற குணம் வர்றதுக்கே ஒரு பெரிய கஷ்டப்பட்டிருப்பாங்க. அவ்வளவு சீக்கிரம் வந்து அதுக்குன்னு மிதுனம் வந்து அழாது, மிதுனம் வந்து கண்ணீர் வடிக்காது அடுத்தவங்க முன்னாடி. அதுக்குன்னு உணர்ச்சி இல்லைன்னு அர்த்தம் இல்லை. மிதுனத்தினுடைய சிரிப்புக்குள்ள ஒரு கண்ணீர் இருக்குங்கிற அர்த்தத்தை யாரும் புரிஞ்சுக்கல, அதனால நான் அழுகணுங்கிற தேவையில்லை, அதனால் நான் அழுக மாட்டேன் என்று வெளியில சிரித்த முகத்தோடு தனக்கான சோகத்தையும் தனக்கான பிரிவையும் தன்னுக்குள்ளேயே புதைத்து தன் சிரிப்புக்குள் கண்ணீரை கொண்டுட்டு வந்து அதுல ஆயிரம் அர்த்தங்களை சொல்லக்கூடிய ஒரு ராசி தான் மிதுன ராசி. அதனால அந்த பிரிவு அப்படிங்கிற ஒரு வைராக்கிய குணம், இந்த பிரிவு துக்கத்திற்காக எத்தனை மருந்து மாத்திரைகளை இவர்கள் எடுத்துக்கொண்டாலும் சரி, தன்னை சுய பரிசோதனை செய்யக்கூடிய மிதுனம் தனக்குள் பேசும்போது மட்டும்தான் மன அழுத்தத்திலிருந்து நிச்சயமாக வெளியில வர முடியும். இதுல சுய ஜாதகத்துல சந்திரன் ராகு கேது, சந்திரன் சனி பகவான், சந்திரனுடைய நிலையை பொறுத்து, ஏன்னா சந்திரன் மிதுனத்துல தான் இருப்பார், அவரை பார்க்கக்கூடிய கிரகங்களை பொறுத்து அதற்கான ஆலயங்களை தேர்வு செய்து அந்த கோவிலுக்கு அந்த இறை வழிபாடுகளுக்கு அதற்கான தான தர்மங்களை செய்வதன் மூலியமாக மன அழுத்தத்திலிருந்து மிதுன ராசிக்காரர்கள் வெளியில வரலாம். இந்த வெளியில வந்ததுக்கு அப்புறம் சும்மா இருப்பாரா?
ஆக மீண்டும் இவருடைய வாழ்க்கையில் ஒரு இணைப்பு, ஒரு இணைவு என்பது ஏற்படும். அந்த இணைப்பு இணைவு தான் மிதுனத்திற்கு என்றுமே நிரந்தரமான ஒரு இணைப்பு இணைவாக அவர்களுடைய வாழ்க்கையில் இருக்கும். ஏன்னு சொன்னா மிதுனத்திற்கு தனியாக வாழ தெரியாது. மிதுனம் ஒரு இணையோடு வாழும். அந்த இணை சரியாக அமைந்தால் எல்லோரையும் இணைத்து வாழும். அதுதான் மிதுனம்.
மிதுன ராசியோட வாழ்க்கையில இன்னும் சில சுவாரஸ்யங்கள்லாம் இருக்குன்னு சொல்றீங்க. வழக்கம் போல அந்த பார்ட் த்ரீல பேசலாம்னு சொல்லுவீங்க இல்லையா சார்?
நிச்சயமா ஒரே வீடியோக்குள்ள அத்தனையும் பார்க்க முடியாது இல்லையா?
ம்.
பார்ட் த்ரீயில் இன்னும் தெளிவாக யாரை சந்திப்போம், யாரால் நன்மை அடைவோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். மிக்க நன்றி. குரு வாழ்க, குருவே துணை.
என்ன நேயர்களே, மிதுன ராசியில பிறந்த நீங்க பிரிவுனால ஏற்படக்கூடிய பாதிப்புலேருந்து எப்படி வெளியில வருவீங்க அப்படிங்கிறத ஜோதிடம் சார்ந்து இந்த எபிசோட்ல நீங்க தெரிஞ்சுட்டு இருந்திருப்பீங்க. மீண்டும் உங்க வாழ்க்கையில நீங்க யார் கூட இணைய போறீங்க அப்படிங்கிறத பார்ட் த்ரீ வீடியோல விரைவிலேயே நம்ம சந்திக்கலாம். நன்றி.